ஸ்பேஸ் சில்க் கர்தானா ஒர்க் இந்த மாடலே தானே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம ரேஷ்மால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்த்துடலாமா? வெயிட்லெஸ் சாரியில் இந்த மாதிரி கட் ஒர்க் பார்டர் மினி பூச்சி மாதிரி செம்ம சூப்பராக ஆரி ஒர்க்கே தோத்து போகிற மாதிரி. ரெகுலர் வேருக்கு பூனம் கிரேப் தவிர்த்து டிஃப்ரெண்ட்டாக சட்டு புட்டுன்னு ரெடி ஆகிறதுக்கு இண்டோ வெஸ்டர்னில் செம்ம சூப்பரான சாரீஸ். வீடியோவில் பார்க்கும்போது இந்த சாரியை பட்டு சாரி தான் நினைக்கிறீங்க, அதாங்க இல்லை. பேர்ல் ஒர்க்கில் சீக்வன்ஸில் டபுள் டோனில் அப்படியே தச்சு போட்டிங்கன்னா பீகாக் ஃபெதர் டைப் மாதிரி இருக்கும்.
Hello hello mic testing hello one two three hello. யோ, என்னையா குறை குறைன்னு கேட்குது? எதையாவது கொண்டாந்து கையில் கொடுத்து விட்டுறீங்க உங்க.
எம்பாட்டன் சாமி வரும், எங்கேயும் கூட வரும்.
அடி உனக்கும் எனக்கு இந்த ஜோடி பொறுத்து வட நூறு இருக்குதே போடி. இனி இருக்கும் வரைக்கும் நகராம இருக்கும், நான் கொடுக்க தவிக்கிற வாடி. அடி உனக்கும் எனக்கு இந்த ஜோடி பொறுத்து வட நூறு இருக்குதே போடி. இனி இருக்கும் வரைக்கும் நகராம இருக்கும், நான்.
ஃபேஸில் பட்டர்ஃப்ளை பார்த்துருப்பீங்க, கர்தானா பார்த்துருப்பீங்க. ஸோ ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஃபியூஷனில் ரேஷ்மால இப்போ வேறு லெவல் ரெடி பண்ணியிருக்கோம். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு மினி மைக்ரோ ஸ்டோன்ஸில் டபுள் சைடுமே உங்களுக்கு கட் ஒர்க் பார்டரோட எக்ஸ்ட்ரா இந்த பட்டர்ஃப்ளை கர்தானும் ஆஃபர்லேயே வருங்க. சாரீ செம்ம சூப்பராகவே இருக்குங்க. ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லை, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் இல்லை, ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டிக்கு உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், ரிசப்ஷனாக இருக்கட்டும், நல்லா கிராண்டாக வேறு லெவலில் சட்டிலாக எலகண்ட்டாக ஒரு சாரீ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த சாரியில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க வாவுன்ட்டு. ஸோ சாரீ ரேட் மறந்துடாதீங்க, ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான். சிக்ஸ் கலர்ஸுமே செம்ம டிஃப்ரெண்ட்டான வைப்ரண்ட்டான சூப்பரான கலர். சிஃபானில் கத்தானா ஒர்க்கு எவ்வளோ ஃபேமஸோ, ஸோ இப்போ வெயிட்லெஸ் சாரியில் இந்த மாதிரி கட் ஒர்க் பார்டர் வேறு லெவல் ஃபேமஸ். இதுக்கு மேட்சிங்காக வேறு லெவல் உங்களுக்கு கலம்கரி ப்ளவுஸு தாங்க இப்போ நம்ம ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். சாரியோட கலர்ஸும் சரி, டிசைன்ஸுமே சரி, கலர் காம்பினேஷனுமே சரி, வாவுன்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். இதனோட ப்ளவுஸ் பார்ட்டை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். அப்புறம் கண்டிப்பாக சொல்வீங்க சூப்பர்ன்ட்டு. பார்த்தீங்களா, சும்மா அப்படியே மின்மினி பூச்சி மாதிரி செம்ம சூப்பராக ஆரி ஒர்க்கே தோற்று போகிற மாதிரி இருக்குங்க. ஜிகு ஜிகு ஜிகுன்னு வேற லெவலில் இருக்கும். ஆரி ஒர்க்கே தோற்று போகிற மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்கில் ஃபுல் கலம்கரி பேட்டர்னில் ரங்கோலி கலெக்ஷனில் வேற லெவலில் கொடுத்துருப்பாங்க. ஸோ சாரியும் கட்டி ப்ளவுஸை தச்சு போட்டிங்கன்னா செம்ம சூப்பராக ஒரு eight fifty nine hundred saree மாதிரியே இருக்கும். உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. ஸோ இந்த மாதிரி பெனிஃபிட்டான ஆஃபர் சாரீஸு கண்டிப்பாக நம்ம ரேஷ்மா ஸ்ரீ சாரீஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலர் வேருக்கு பூனம் கிரேப் தவிர்த்து டிஃப்ரெண்ட்டாக தேடிட்டு இருக்கீங்களா? இந்த சாரியை ஒன்ஸ் பை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். சாஃப்ட் ஷிஃபான் ஃபேப்ரிக்கில் செம்ம சூப்பரான அட்ராக்டிவ் பிரிண்ட்ஸில் ஹைலைட்டட் டிஷ்யூ பார்டர் வச்சு லைட் டு டார்க் டிஃப்ரெண்ட்டான பேஸ்டல் காம்பினேஷனாக இருக்கட்டும், இல்லை கலம்கரியில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பார்டராக இருக்கட்டும், டார்க் டு காப்பர் இந்த மாதிரி டிசைன்ஸாகவே இருக்கட்டும், இல்லை லைட் டு டார்க் கான்ட்ராஸ்ட் பார்டராக இருக்கட்டும், ரொம்ப ஸ்பெஷலான துலிப்ஸ் டிசைன் பார்டரில் உங்களுக்கு ட்ரையாங்கிள் டிசைனில் கலர் சார்ட்டுமே அவைலபிள் இருக்குது. பென்சில் ஆர்ட் பேட்டர்னில் பேஸ்டல் ஷேடுமே அவைலபிள் இருக்குது. இதில் இது மட்டும்தான் டிசைன்ஸ்னா கண்டிப்பாக இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் டிசைன்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ வீடியோ தெரிய நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரேட்டை மறந்துடாதீங்க. Just two sarees four fifty மட்டும்தாங்க. சட்டு புட்டுன்னு ரெடி ஆகிறதுக்கு இண்டோ வெஸ்டர்னில் செம்ம சூப்பரான சாரீஸ் தாங்க இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ப்ரீமியம் குவாலிட்டி ஸ்பன் காட்டனில் ஷிபோரி பிரிண்ட் ஹைலைட்டடில் கோல்டு ஃபாயில் பிரிண்ட்டோட செம்ம சூப்பராக கொடுத்துருப்போம். இது பிரிண்ட் எல்லாம் போகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போகாது. இது எல்லாமே எலக்ட்ரிக் கரண்ட்டில் உங்களுக்கு ஹீட்டிங் பண்ணி ரெடி பண்ணுற பிரிண்ட்டு. ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக அக்கோபாவில் பியூர் சிக்கன் காரியில் கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா லைட் டு டார்க் பேஸ்டல் ஷேட்ஸை வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு கிளியரன்ஸ் ஆஃபர் சேலில் உங்களுக்கு ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தான். ஸோ ஸ்க்ரீனில் கலர்ஸ் எல்லாமே டிஸ்பிளே பண்ணுறோம். மார்க் பண்ணுங்கள், ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த அரைவலுக்கு ரேஷ்மா ஸ்ரீ சாரீஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவில் பார்க்கும்போது இந்த சாரியை பட்டு சாரி தான் நினைக்கிறீங்க, அதாங்க இல்லை. சாஃப்ட் டிஷ்யூவில் செம்ம சூப்பரான ஃபேன்சி சாரி தாங்க இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது. ஸோ கட்டுறதுக்குமே சரி ஃப்ளீட்டிங்க்குமே சரி செம்ம சாஃப்டாக இருக்கும். பட் கட்டினா செம்ம கிராண்டாக இருக்கும். இதனோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டில் ஃபுல் கோல்டன் ஜரி லைனில் பார்டர் ஃபுல்லுமே உங்களுக்கு பேட்டர்ன் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு சாரியில் டபுள் சைடுமே உங்களுக்கு ட்ரை கலர் காம்பினேஷனில் ஃபுல் கோல்டன் உங்களுக்கு டிசைன் வச்சு கொடுத்துருப்பாங்க. இதனோட கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா செம்ம டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்கும். கலர்ஸை ஒன் பை ஒன் நீங்களே பாருங்கள். லைட் டு டார்க் காம்பினேஷனில் ட்ரை கலர் பார்டரில் ஃபுல் கோல்டன் ஹைலைட் பண்ணி செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ சாரியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் வரைக்கும் சேல்ஸ் பண்ணிட்டு இருந்த இந்த சாரீ இந்த வீடியோக்கு ஸ்டாக் கிளியரன்ஸ் சேலில் ஜஸ்ட் த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மட்டும்தாங்க கொடுக்க போகிறோம். ஸ்டாக் உள்ள வரைக்கும் தாங்க இந்த ஆஃபரு. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஆர்டர் சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் வீடியோவில் வந்து கவர் பண்ணியிருப்போம். பட் நிறைய கஸ்டமர் ஸ்க்ரீன்ஷாட் வந்து சென்ட் பண்ணும்போது ஸ்டாக் அவுட்னு தாங்க சொல்லுவோம். ஸோ அந்த அளவுக்கு டிமாண்டாக இருக்க ட்ரெண்ட் செட்டிங்கில் இருக்க ஃபெண்டி ஷிஃபான் ப்ளவுஸ் ஒரு கான்செப்ட் தாங்க இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். Premium quality dual tone soft ஃபெண்டியில் செம்ம ஷைனிங்காக இந்த சாரியோட லுக் வந்து இருக்கும். இதனோட ப்ளவுஸ் பார்ட் தாங்க ஹைலைட்டே. பேர்ல் ஒர்க்கில் சீக்வன்ஸில் டபுள் டோனில் அப்படியே தச்சு போட்டிங்கன்னா பீகாக் ஃபெதர் டைப் மாதிரி இருக்கும். ஸோ லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி சிக்ஸ் கலர்ஸ் தான் அப்லோட் பண்ணியிருந்தோம். பட் இப்போ டிஃப்ரெண்ட்டாக எயிட் கலர் சார்ட்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ கலர்ஸ்லாம் ஒன் பை ஒன் நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ லாஸ்ட் வீடியோ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். பட் இப்போ இந்த வீடியோக்காக ஸ்பெஷல் ஆஃபர் ப்ரைஸாக ஃபைவ் டபுள் சிக்ஸ்க்கு மட்டும்தாங்க கொடுக்க போகிறோம். ஸோ எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு மார்க் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரீமியம் குவாலிட்டி டிஷ்யூ ஃபினிஷில் லினன் சாரீ கலெக்ஷன் தாங்க இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லைட் டு டார்க் பேஸ்டல் கலரில் இல்லை டார்க் டு லைட் காம்பினேஷனில் செம்ம சூப்பராக வந்து வந்திருக்கும். இப்போ ஆன்லைனில் கரண்ட் ட்ரெண்ட் செட்டிங்கில் உள்ள டிஜிட்டல் பிரிண்ட்ஸில் தாங்க இந்த கலெக்ஷன் எல்லாமே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி வரைக்கும் மார்க்கெட்டில் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஆஃபர் ப்ரைஸாக ஜஸ்ட் ஃபைவ் எயிட்டி ஃபைவ் மட்டும்தாங்க வரப்போகுது. ஸோ எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் வந்து நீங்கள் சீக்கிரமாக வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணவே வேணாங்க. இன்ன வரைக்குமே நம்மளுடைய ஆன்லைன் என்கொயரிக்கு நிறைய நிறைய ஸ்க்ரீன்ஷாட் வந்த சாரியில் இதுவும் ஒன்று. ஸோ நம்ம கடையோட எவர் it trending collection தாங்க இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ப்ரீமியமான குவாலிட்டின்னு இதை சொல்கிறது ஏன்னு உங்களுக்கே இப்போ தெரியும். பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு number one silk thread use பண்ணி ப்ரீமியம் ஃபினிஷிங்கில் செம்ம இன்டர்லாக்கிங் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சாரியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டி சில்க் காட்டனில் ப்ளவுஸுமே அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக இந்த கலம்கரி பேட்டர்னுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ப்ளவுஸுமே ப்ரொவைட் பண்ணிப்போம். ஸோ இதை நீங்கள் எல்போ நெக் வச்சு தச்சிங்கன்னா செம்ம சூப்பராக வந்து இருக்கும்.
நிறைய
பொட்டிக் கஸ்டமருமே சரி, ஸோ ஆன்லைனில் டிஃப்ரெண்ட்டாக ஃப்ராக் கலெக்ஷன் தைக்கணுன்றவங்களும் சரி, இந்த சாரியை வாங்கி தான் நிறையவே வந்து ரெடி பண்ணியிருக்காங்க.
கலர்ஸ்மே
பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் டு எயிட் கலர்ஸ் வந்து நம்ம ரெடி.
ஸோ பண்ணிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்க. நாங்களே வந்து கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். இல்லை நான் சென்னையில் தான் இருக்கேன் அப்படின்னீங்கன்னா தாராளமாக நம்ம ஷாப்பை வந்து விசிட் பண்ணியும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம்.